சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க.
இப்படியெல்லாம் பேசுனா
இரு, நான் நல்லா உட்காந்துக்கிறேன். கால் வேற வலிக்குது.
என்ன
சொல்லுங்கங்க. இந்த ஆன் பண்ணி வச்சுட்டாங்க. ஒன்றும் இல்லையா?
என்னென்ன சமையல் சொல்லலான்னு பார்த்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க. வாங்க.
வரேங்க.
நண்பர்களே,
சாப்பிட்டு போட்ட எலும்பு,
கோழிக்கறி வறுவல், மட்டன் பிரியாணி, சாப்பாடு சாப்பிட்டு மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு ரசத்துக்கு வந்தாச்சு ஃபைனல்.
நாட்டுக்கோழி வறுவல், பிரியாணி, அதுவும் அதே தாங்க. ரசத்துக்கு வந்துட்டாங்க.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் சுகாஸ் வச்ச மிச்சம் மீதி தின்னு தின்னதே பிடிக்கிற
சாப்பாடு எல்லாம் வேலையை காட்டுறீங்க. அப்புறம் அவங்க சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்.
எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம் ஆமாம், எங்கள் அத்தை ரொம்ப நேரம் அப்படி கால் ரொம்ப மடக்கி வச்சு உட்கார முடியாது, அதனால அப்படி
சாப்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, கால் இழுத்து போச்சு காய்கறி வலிக்குது.
உட்காந்துருக்காங்க. ம் அதான் அதான் அதுக்கும் சொல்லுவாங்கங்க, அதனால தான் சொல்லிட்டேங்க.
ஆ கால் இந்த அம்மா நல்லா வச்சு உட்காரும்பாங்க. ஆனால் நம்மளுக்கு நல்லா சொல்கிறாங்க பாவா, சப்ஸ்கிரைபர் கோச்சுக்கல.
ம்
வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் மா என்ன குட் ஆஃப்டர்நூன்.
ம்
பிரியாணி சூப்பராக இருக்குதுங்க. மட்டன் குழம்பு, அப்புறம் அது என்ன கிரிராஜா சிக்கன் வறுவல்,
நாட்டுக்கோழி வறுவல்.
கோழி வறுவல், நாட்டுக்கோழி வறுவல்.
ம்
அப்புறம் ரசம் கொஞ்சம் புளி ரசம் வச்சுக்கிறானுங்க. அதுக்கு தான் கொஞ்சம் சப்பையாக போச்சுங்க.
அதை மென்ஷன் பண்ணிட்டு வரேன் அம்மா. எப்பேற்பட்ட இலவசா
அவர் பாப்பாரு.
இலவசா எல்லாம் சொல்லிட்டு கடைசியில இலவச வச்ச ரசம் தான் கொஞ்சம் சப்பையா போச்சு.
இங்க வாங்க.
யாரு?
இந்த ஐயோ கரும்பு தெரியுதுங்க.
அம்மாவா? சரி.
ஏய்
ஆ?
எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில
என்ன நல்லா இல்லை? உண்மையிலேயே நல்லா இல்லைங்க எனக்கு.
ரசம் நல்லா தான் இருந்துச்சு.
இல்லைங்க, பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டுங்க
ஏன்
என்ன பெருந்தன்மை ஏத்துக்கிறியா?
இலவசம் பண்ணிட்டு.
நான் ஒத்துக்குவேன், தவறு செய்தால் நான் ஒத்துக்கொள்வேன்.
இங்க பாருங்க, நான் வரைக்கும் வாதாடிட்டு இப்போ ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
தலப்பாப்பில கட்டி பிரியாணிம்பாங்களா, அது தலப்பா கட்டி பிரியாணி அந்த மாதிரி இருக்குதுங்க.
நான் ஒத்துக்குவேன், உண்மையிலே நல்லா இல்லை.
பாத்துங்க,
ரசம் நல்லா இல்லை.
நல்லா இல்லையா?
ஆ, ரசம் நல்லா இல்லை.
நல்லா இருந்துச்சு காயத்ரி.
ரசம் இன்னும் நான் சாப்பிட்டே பார்க்கலீங்க நண்பர்களே.
காயத்ரி நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சுங்க.
என்னோட மகளை வந்து இல்லை சரி இதை சொல்லிக்கிறேன், நான் இன்னும் ரசம் வாயிலே வைக்கலிங்க.
ஆ சொல்லுங்க.
இவங்க ரெண்டு பேரும் சப்புன்னு இருக்குது இருக்குதுங்கிறனால நான் சொல்லிட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு என்னுடைய முடிவு சொல்லுவேன். சூப்பராக இருக்குது இலவசம் வச்சு எப்பவுமே.
ம் நல்லா தான் இருக்குங்க அத்தை ரசம்.
அவனுக்கு வந்து எங்கள் மாமனாருடைய கைப்பக்குவங்க செம்ம டேஸ்ட்டாக வைப்பாருங்க.
ம்
இது வந்து தலப்பா கட்டி பிரியாணி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கிறாங்க.
அந்த காமெடியை சொல்ற தூக்கத்துல கூட கையை
அத்தை உங்களை அவங்க பார்த்துட்டே இருக்கிற அப்படி வீட்டில் வந்து நான் சமைச்சு போட்டுக்கிறேன், ஒரு நாளாவது என்னை பாராட்டியிருப்பியா? இங்கே வந்து இந்த புகழ புகழ்றீங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க அவங்க.
இல்லை, எங்கள் புள்ள எங்கள் புள்ள என்னை நல்லா கவனிக்குதுங்க.
அதானே
எங்கள் புள்ள இல்லைன்னா நான் வாழவே முடியாது உண்மையாலு. எங்கள் புள்ள எனக்கு எல்லாமே செய்து சகல சவ்வ சவ சௌகரியத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது. இவனால என்னை விட்டு போட்டு இங்கே வந்து தனியாக குடித்தனம் பட்டிட்டு.
இந்த வஞ்ச புகழ்ச்சி
சரி வாங்க நண்பர்களே, என் இனிய நண்பர்களே, இன்னைக்கு எல்லாருமே சிக்கன் மட்டன் ஃபிஷ் எல்லாம் ஃபிஷ் எல்லாம்
சாப்பிட்லாம்.
தம்பி
சாப்பிட்டு
சரி சரி, வர இருங்க.
சரி பேசுந்து
பாருங்க,
அட பாவி, நான் கூட பரவாயில்லையே கிளியரா தெரியுதுன்னு சொல்றேன்.
சின்ன பட்டுமையில ஆரமா பேசுந்து
தாய் என் மண்டை தான் நீ நக்கல் பண்ணி.
ஆதிரன் தங்கத்தை ஆரமா பேசுந்து
அது ரெண்டு சைடு இப்படி இருந்துச்சுங்களா? என் மண்டை விட மோசமா. நான் என்ன வயசு வலிச்சுட்டு
ஆதிரன் தங்கத்தை
நான்
அதனால அப்படி
ஆறு
என்னத்த
நிக்குது.
பேசுந்து ஆதி
சொல்ல என்னத்த சொல்ல, காலையில் வந்தது ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா சாப்பிட்டு
ஆமா ஆமா.
ஐயோ
கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு உண்ட
ம்.
அறிவு
உண்ட மயக்கத்தில் வெத்தலை வேற ஓட்டுட்டு இன்னும் ஒன்றும் முடியாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
மயிலு
இப்போ வந்து கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா
எங்கள் அம்மா வந்து பேரனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிட்டு இருக்கிறாங்க.
சாமியோ அழகு
ஆமா. இன்னும் அப்புறம் பாவம் இவங்களுக்கு எப்ப லீவ் கிடைக்குதுன்னு அப்பதான் வருவாங்க. அது வரைக்கும் இப்ப
இப்படி பிடிச்சோம்னா
மயிலு
கொஞ்சம் தான்.
இப்படி பிடிச்சோம்னா இந்த புள்ள மூஞ்சியே தெரியாதாட்டுக்குது. அதனால இப்படி
என்ன அறிவு என்ன அப்படி என்ன
இருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இந்த ஒரு கல் போட்டு வச்சிருக்குதுங்க, ஆளா பிளாக் கல்.
என்ன அப்படி வச்சுட்டு இருக்குது கைய?
அது வந்து மோட்டர் எனக்கு ஆஃப் பண்றதுக்கு போடுறதுக்கும் ஆஃப் பண்றதுக்கும்.
என்ன எங்க தங்கானே கையை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்குது?
இல்லை நான் இப்படி பிடிச்சி பேசிட்டு இருந்தேன், அது என்ன பாதி மூஞ்சி
என்ன எங்க தங்கம்
பா விக்கல்
காலி இப்படி இருக்கு.
இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு
என்ன
வேற நிக்கவே மாட்டேங்குதுங்க, என்ன பண்றதுன்னு
இருக்குது?
யார் இவ்வளோ பாசத்தோட நேசத்தோட நினைக்கிறாங்கன்னு தெரியல.
தெரியல.
ம்
தண்ணி பற்றாக்குறையினால வருது.
ஆமாங்க, அப்ப எந்த விக்கல் நிக்கும்?
யார் எங்க தங்கம் இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு
ஆனால் நம்ம பேச்சு
தண்ணியே ரெண்டு
இருக்குது
வழக்கத்தில்
முடக்கு தான் குடி குடிக்கிற அப்படிங்க.
கைய? ஆதிரன் தங்கம் செல்லக்குஞ்சு
ஷார்ட்ஸ் நிறைய எடுக்கலாம், டான்ஸ் எல்லாம் நினச்சோம். ஆனால் எங்களுக்கு வே வேலையே கரெக்டாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டைம் இல்லை.
மூணு மணி வரைக்கும் வேலை.
ம்
அதுக்கப்புறமா சாப்பிட்டோம், உண்டை மயக்கத்தில் உட்காந்துட்டோம்.
அப்பு
கொஞ்ச நேரம் பையனை பார்த்துட்டு இருந்தோம்.
உட்காந்துட்டோம்.
அப்போ
இப்போ வந்து கிளம்புற டைம் ஆயிடுச்சு.
ஆமா.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு பக்கமாக ஆக போகுது.
அப்பு
ம்
நம்ம போயிட்டு ஆடு மாடு வே ஐயா நம்ம இழுத்துட்டு போயிட மாட்டேங்குது.
தங்கமயிலோ
ஒரே மட்டும் உனக்கு வேற ஏப்பம் வருது.
ஆதிரன் தங்கம் அடி
இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்க, மரத்தை மொட்டையே அடிச்சிட்டாங்க.
பொக்கே பொக்கே
தங்கம்
ம் அந்த பொக்கை கொடு.
இங்க பாருங்க, ஆராதனா பாருங்க
அதான் அந்த பொக்கைக்கு இந்த
தங்கம்
வெறி கொண்டு இழுத்துட்டு இருக்கிறது.
பொக்கையை கொடு. பொக்கைக்கு
தங்கமயிலே
பொக்கைக்கு பொக்கை கொடுக்கறோம்.
அவ்வளோதான். நீங்கள் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க வீடியோ போடுங்கக்கா போடுங்கக்கான்னு, போட்டாச்சு.
போட்டாச்சு.
அறிவு
இன்னும் போனாங்கன்னா இன்னும் எப்ப வருவாங்கன்னு தெரியலீங்க.
வந்துடும். நீ சீக்கிரம் சீக்கிரம் வர வேண்டியதா
வாவுன்னா வந்துட்டு எனக்கோ ஒரு நாள் வர வேண்டியது, அப்படியே ஆசையை காட்டி ஜாலியா இருக்க வச்சுட்டு போயிடுறாங்க.
ஆதிரன் தங்கம் இது என்னப்பா மூஞ்சி அப்படி மாறுது எங்க தங்கத்துக்கு?
இன்னும் நானு அப்புறம் குட்டித்தாங்க
திடீர்னு
பொக்குன்னு இருக்கு.
மாமா மட்டும் தான் இருப்போம். ஆமா,
நாங்கெல்லாம் கலகலன்னு இவ்வளோ நேரம் பே பேசிட்டு இருந்தோமா, நீ வந்து அவங்க ரெண்டு பேரும்
திடீர்னு அப்படி மாறுது எங்க ஆதிரன் தங்கத்துக்கு. தங்கம் என்னம்மா ஆதிரன் தங்கம்
தம்பியும் அதான் நினைப்பா. எங்க வீட்டு ஆளுங்களும் வந்தா அந்த கொஞ்ச நேரம் இருக்கிறாங்க, அப்புறம் போயிடுறாங்க. இப்ப இவங்களும் வந்து கொஞ்ச நேரம் இருந்தாங்க, இன்னும் கிளம்பிடுவாங்க.
ஆமாம் இவங்களுக்கு
என்னம்மா
இப்ப ஒன்னா இருந்தா ஊடு முழுக்க ஆளுக்குறாங்க, இல்லாட்டி ஒருத்தருமே இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு
கொஞ்சம்
என்னம்மா?
நினைப்பாங்க. ஆதி ஆதிக்குட்டி வாய் வேற ரொம்ப வளருது.
சரி சரி சரி, நான் நடக்கிறதா என்ன தங்கத்துக்கு நடக்கிறதா நானு?
எங்கள் அம்மா பு புகழ்
சரி
ம்
இருங்க காட்டுறேன். ஆனால் ஃபேஸ் காட்ட மாட்டேன்.
காட்டக்கூடாது.
வேண்டாம் வேண்டாம்னா இது எடிட் பண்ண முடியாதப்பா என்னால். ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அம்மா?
இல்லைங்க, கருத்து கணிப்பு இது இல்லைங்க.
குடும்பத்துக்கு ஏதாவது சொல்லுங்க.
ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்டா நின்றுன்னு சொல்றாங்க. இந்த சக்கரை இப்ப அவங்க ஏதாவது ஸ்வீட்டு ஏதோ எடுத்துட்டு வரட்டா?
ஏ வெளியே போய் என்ன பண்றதுவா?
நல்லதாக பார்த்து எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி.
எடுக்கிறதே எடுக்கிறீங்க, கொஞ்சம் நல்லா ஸ்வீட் எடுத்து. என்ன இந்த அடுப்பு வாரமா சூப்பராக இருக்குது. இதே எப்போ வாங்கினீங்க காயத்ரி?
அது யாரோ
அது சீக்கிரம் உடஞ்சி போயிடும் அதெல்லாம்.
லேசாக இருக்குது, லைட் வெயிட்டு. இல்லை இங்கே வாரு, பயங்கர கனமாக இருக்குது. தூக்கி பாரு.
சரி சரி.
விட்டுரு விட்டுரு. ஏய் உடஞ்சிரு விடு. அடா அது பழைய கப்பாம்மா கொடு. அமைதியா இரு வாப்பா. ஏய்
உங்களுக்கு பிடித்தது,
கொம்மு படத்தாதா கொடுங்க.
உங்களுக்கு பிடித்த ஸ்வீட்
உங்களுக்கு வேண்டுமா?
இன்னோவா? என்ன இங்கிலீஷ் மீடியமா
நோ.
இங்கிலீஷ்லாம் பேசிடுவாங்க.
எஸ்.
என்னையும் கொண்டு போய் சேர்த்து விடுங்க, நானும் சேர்த்துக்கிறேன்.
என்னங்க உங்க ஸ்வீட்டு சாப்பிட்டு பல்லெல்லாம் வலிக்குதே?
நாங்க போட்டது இல்லைங்க, கடையில போட்டதுங்க.
நல்லா வெயிட்டாக இருக்குது காயத்ரி இது.
ம் இது என்னமோ அடுப்பு பூத அடுப்புன்னு சொன்னாங்கக்கா.
ம்
இந்த அடுப்பு பேரு பூத அடுப்புங்களாமா?
பூதம் குடியிருக்குமா?
இல்ல அடுப்பு அந்த புகை அந்த பூந்து போறங்காட்டி பூத அடுப்பு ஆட்டக்குங்க.
ஓஹோ, நீங்களே பேர் வச்சுட்டு ஒன்று சொல்லுவீங்க. ஆ பூந்து போகுமாமாங்க அந்த இல்லைன்னா போக அப்படியே அடைச்சிக்கு உள்ள.
ஏங்க நான் சொல்லுவீங்க கமெண்ட்ல சொல்றாங்க. ம் ஆ சாப்பிடுமா. அண்ணனுக்கு அண்ணனுக்கு இல்லையாம்மா?
நோ நோ சொல்லு இங்கிலீஷில்.
ஏன் திரும்ப? சோ நானும் பயந்து போயிட்டேன். எங்க
கண்டிக்கு பயங்கரமா இருக்க மாட்டேன் தங்கத்துக்கு.
கொஞ்சம் கையில வச்சிருந்தாலும் அவ்வளவுதான்.
இளவரசன் அவர்கள் வந்து சமைத்து உண்ட களைப்பினால் தூங்கிவிட்டார்.
ஆமா, காலையில எந்திரிச்சோமே டயர்டா இருக்குன்னு தான் சொல்லிட்டு.
அம்மா கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சு போயிடலாமா?
இல்ல கை வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லிடுறியா?
பொக்கே பாருங்க, சுகாஸ் குட்டி செஞ்ச பொக்கே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆ கிளம்பலாமா?
ம்
நம்ம வீட்டுல போய் ரோஜா பூவெல்லாம் பறிச்சு இன்னொரு பொக்கே.
ஆராதனா குட்டி போய் வண்டியில் ஏறியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆளுக்கு முன்னாடி பாரு, வரும்போது எவ்வளோ செம்பருத்தி பூ இருந்துச்சு, எல்லாம் தும்சம் பண்ணிட்டாங்க இவங்க.
அங்க என்ன போய் தான்
ஆ குடிச்சிட்டியா தண்ணி?
தண்ணி கொண்டு வர சொல்லிக்கிறேன்.
பாட்டிலில் தண்ணி இங்கே பாருங்க, இங்கிருந்து தண்ணிக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம், அதெல்லாம் தண்ணி கொண்டு வரோங்க.
அது ஒண்ணு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம் அங்க போய் தண்ணி யாராலும் கேட்டே இருக்குது.
அது ஒரு பாட்டில் கொடுத்தோம்னா ரெண்டு பேரும் தடை கட்டிக்குவாங்க.
சரி போயிட்டு வரேன் காயத்ரி, போயிட்டு
சரி போயிட்டு வாங்க
ஆ சரி,
வரா.
காயத்ரி. காயத்ரி தங்கமயில் நல்லா பார்த்துக்கோ.
ஆ சரிங்க அத்தை. ஆ சரிங்க அத்தை.
சுற்றி போடு, இப்போ திரு சுற்றி அந்நாடு நல்லா சுற்றி போடுங்க.
ஆ சரிங்க.
நல்லா சாமி கும்பிட்டு திண்ணியர் வை.
அம்மா கருவேப்பிலை கொஞ்சம் பொரியுமா கொண்டு போய்க்கலாம்.
ஆ அது என்ன
அதுலயுமே பூச்சி விழுந்து கிடக்குது.
சரி சரி அப்படின்னா வேண்டாம்.
பொறிக்கிறது, அதுவும் பூச்சி விழுந்துருக்கு. வேண்டாம், எங்க ஆய வீட்லயும் பொறிச்சுக்கலாவா.
அதுவும் பூச்சி விழுந்து கிடக்குது.
சரி அதே மாதிரி தான்.
அங்கேயும் என்னாச்சுங்க? அதுவும் பூச்சியா?
நம்மளுதும் பூச்சி எங்க.
சரி போயிட்டு வரா,
ஐயோ சக்கை
ஆ சரிங்க.
பாய்.
கொண்டாந்து
வாங்க, ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வாங்க.
இதை இதை இப்படி நாங்கள் காட்டிக்கிற மக்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, போகும்போது பேக்கிங்கோட சாப்பாடு இது வந்து நிறையா வச்சு அப்புறம் சக்திக்கு போட்டு கொடுத்தாங்க.
இங்க பாருங்க, சொன்ன மாதிரியே நாங்க பார்சல் கட்டி விட்டோம். குழம்புலாம் நிறைய வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எந்திரிச்சா மாமாவும் அவ்வளோக்கா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த
சக்கை கொடுக்க மாட்டேன்னு அழுகுது.
எடுத்துட்டு போட்டு விடுங்க. அந்த சக்குனால என்னங்க எடுத்துட்டு போட்டுங்க.
அது அந்த சக்கத்து சக்தி வரலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆமாங்க.
வாங்கிட்டு நாங்கள் போயிட்டுருக்குறோம். அவங்க வேறு பசியோடு வந்துருப்பாங்க.
ஆமா, இன்னும் இந்நேரம் கழிச்சு போறீங்க. அப்புறம் அந்த அண்ணா பசியோட இருப்பா அப்படி இல்லைங்க.
ஆமாம், வேலைக்கு போயிட்டு வந்துடுவாங்க, அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க.
என்ன என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க போயிட்டு? போயிட்டு நீங்க சாப்பாடு மட்டும் வச்சுக்கோங்க.
பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே போயிட்டு வரோம், பாய்.
விடுங்க. பாய், போயிட்டு வாங்க.
அடுத்த விளாக்கில் பார்க்கலாம்.
ம்
அடிக்கடி வரோம்.
ம்.
இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்த இடத்துல
ஐயோ என்ன முள்ளேறுது,
பார்த்து இவ்வளோ வேகமாக இழுக்கிற அப்புறம் கையில் புண்ணு ஆகியுமே நீ சுகாஸ் பார்த்து முள்ளு ஏறிச்சாம பாயாக்கு.
முள்ளேறிச்சு எனக்கு பார்த்து.
பாருங்க, வந்த பக்கம் ஆரம்பிச்சாச்சு எங்கள் அம்மா. இன்ன வரைக்கும் பார்க்கவே இல்லை. இப்போ கிளம்புற வாரத்துக்கு எங்கள் அம்மா பார்த்துட்டு பாருங்க, வெடுக்கு வெடுக்குன்னு விடுங்க. ஏம்மா நோய் காட்டுறதாம்மா பூ. இவங்க பாருங்க, இங்கேருந்து ஜக்கு எடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவை பாருங்க, கொட்டாப்பு, அப்புறம் செடி வைக்கிறதுக்கு தொட்டி. ஆ சரி சரி, வைக்கிற வைக்கிற. இந்த சைடும் புல் இருக்குது, மாட்டுக்கு புல் பிடுங்கிட்டு இருக்காங்க.